கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாய் காத்திருப்பேன். ஆமென். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நம்முடைய வேலை நம்முடைய சொந்த வேலைகளை செய்வதோ அல்ல, நம்முடைய வியாபாரத்தை செய்வதோ அல்ல, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற வீட்டுக்குள் இருக்கிற வேலைகளை செய்வதல்ல. நம்முடைய வேலை தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய பாத அண்டையிலே நாம் காத்திருக்கிறது தான் நம்முடைய வேலை. ஏனென்றால் காத்திருக்கிற பிள்ளைகள் நிச்சயம் பெற்றுக்கொள்வார்கள். காத்திருக்கிறவர்கள் சிறகடித்து எழும்புவார்கள். காத்திருக்கிறவர்கள் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை பெற்றுக்கொள்வார்கள். காத்திருக்கிறவர்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வார்கள். காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்வார்கள். இந்த நாளிலே நாம் காலையிலே உமக்காக நேராக வந்து ஆயத்தமாய் காத்திருப்பேன். ஆமீன். இந்த வசனத்தின்படியாக யார் யார் தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய ஆலயத்திலே பரிசுத்த ஆராதனையிலே ஆயத்தமாகி, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எனக்கு தாரும், நான் உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறேன், திறந்த மனதோடு வந்திருக்கிறேன் ஆண்டவரே, என்னை சீர்படுத்தணுமா சீர்படுத்தும், என்னை செவ்வைப்படுத்தணுமா செவ்வைப்படுத்தும், என்னை ஆசீர்வதிக்கணுமா ஆசீர்வாதப்படுத்தும், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள நான் காயத்தமாய் காத்திருக்கிறேன் என்று யார் யார் தேவனுடைய சமூகத்திலே காணப்படுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் தேவனுடைய வார்த்தை உண்டாகும். அவருடைய வாழ்க்கையில ஒரு சீர் உண்டாகும், செம்மை உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும், நன்மை உண்டாகும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில அநேக விதமான வேலைகள், அநேக விதமான காரியங்கள் நம்ம இருந்தும் இந்த நாள் பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறோமே, ஆனால் நிச்சயம் அதை கனப்படுத்தி தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வார். யார் யார் இந்த நாளிலே தேவனுக்கென்று இந்த நாளை அர்ப்பணிக்கிறார்களோ, நம்முடைய நேரத்தை அர்ப்பணிக்கிறார்களோ, அவர் நிச்சயம் காத்திருக்கிறதில் நேரம் வீணாய் போகாது. நிச்சயம் ஆராதிக்கிற நேரம் வீணாய் போகாது. தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் காத்திருக்கிற நேரத்தை மதிப்பாய், காத்திருக்கிற நேரத்தை கனமாய், காத்திருக்கிற நேரத்தை சந்தோஷமாய் உங்களுக்கு மாற்றி தந்து உங்கள் காத்திருப்புதலின் முடிவை உங்களுக்கு தருவார். அற்புதமாய் மாற்றுவார், அதிசயமாய் மாற்றுவார். அதனாலே ஆராதனை நாளிலே தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். நிச்சயம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார்.